ஜகம் புகழ் மடம் கௌமார மடாலயம் குகன் உறைந்திடும் அது புண்ணிய ஆலயம். ஜெயம் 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 குருவாக்கு தரும் ஜெயம். லயம் இசை உடன் தமிழ் தேனிசை பாடுமிடம். ஜகம் புகழ் மடம் கௌமார மடாலயம் குகன் உறைந்திடும் அது புண்ணிய ஆலயம். இகம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, சிரவை சிங்காரவேலனுக்கு, அறிவுக்கு உணர்த்தியவாறு என் அகத்தளவற்ற இன்ப செறிவுற்ற உண்மை அனுபூதி எய்திடச் செய்வது என்னால் குறி செப்பிடும் குரமின் பெரிபோதும் குமரன் அன்பாள் வெறிவெற்ற தோளில் விடாதணைக்கும் கதிர்வேல் தெய்வமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவை ஆதீனம் ஆதி குரு முதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி நம்முடைய சிரவை ஆதீனம் கௌமார மடாலயத்திலே கடந்த 5 நாட்களாக நடைபெற்று வருகின்ற கோடி அர்ச்சனை பெருவிழாவினுடைய 5ஆம் நாள் வழிபாடுகள் வேள்வி வழிபாடுகளோடு முறையே தொடங்கி இருக்கின்றது. கடந்த 2 ஆண்டுகளாக இதேபோல 150க்கும் மேற்பட்ட அடியார் பெருமக்களெல்லாம் அமர்ந்து முருகப்பெருமானுடைய சடாச்சர மந்திரமாக சொல்லப்படுகின்ற ஆறெழுத்து மந்திரமாக இருக்கின்ற ஓம் சரவணபவாய் என்று சொல்லுகின்ற அந்த மூல மந்திரத்தை சொல்லி இங்கு வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முருகப்பெருமானுடைய உருவ வழிபாட்டிற்கு முன்பு அருவ வழிபாடாக இந்த வேல் வழிபாடு பன்னெடும் காலமாக இருந்ததாக நமக்கு வரலாற்று நிகழ்வுகள்லாம் இது கிடைக்கின்றது. மொஹஞ்சதாரோ என்று சொல்லுகின்ற அந்த பழமையான நாகரிகத்திலே நமக்கு வேல் வழிபாட்டினுடைய சின்னங்கள் எச்சங்கள் எல்லாம் கிடைக்கின்றது. இப்படி பல்வேறு இடங்களிலே நமக்கு இந்த வேல் வழிபாட்டினுடைய தோற்றம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே தான் நம்முடைய தமிழர்கள் பன்னெடும் காலமாக வேல் வைத்து வழிபாடு செய்கின்ற ஒரு மரபை வைத்திருக்கின்றார்.
கௌமார மடாலயத்தை தோற்றுவித்தருளிய திருப்பெருந்துறை ராமானந்த சுவாமிகள் ஏற்கனவே சொன்னது போல வண்ணச்சிரவன் தண்டபாணி சுவாமிகளை 1880ஆம் ஆண்டு பழனியம்பதியிலே சந்தித்து ஞான உபதேசம் பெற்று அதன் பின்பு இங்கே வந்து பூர்வாசிரம இடத்திலே தவக்குடிலை அமைத்து பகுதியிலே இருக்கின்ற மக்களையெல்லாம் தவ வாழ்க்கையிலே ஈடுபடுத்திய பெருமைக்குரியவர்களாக திகழ்ந்திருக்கின்றார்கள். முருகப்பெருமானுடைய பேரருள் கருணையினால் பல அற்புதங்களெல்லாம் அவருடைய வாழ்விலே நிகழ்ந்திருக்கின்றது. அவர் பல பாடல்களை எல்லாம் பாடியிருக்கின்றார்கள். அரு சமயத்திற்கும் பல்வேறு அருள் பாடலெல்லாம் பாடியிருக்கின்றார்கள். அன்றைய காலகட்டத்தில் இன்று இருப்பது போல தண்ணீர் இறைப்பதற்கு மின் சாதனங்கள் எல்லாம் இல்லாத காலம். 1860, 70, 80 போன்ற வாக்கிலே ஒரு 150 ஆண்டுகளுக்கு முன்பு இப்பொழுது இருப்பது போல ஏற்ற தண்ணீர் இறைப்பதற்கு மின் களங்கள் இல்லை, மின்சாரமும் கூட அப்பொழுது கிராமங்களுக்கு இல்லை. அப்பொழுது ஏற்றங்களை இறைத்துத்தான் வேளாண் தொழில் செய்வார்கள். அப்பொழுதே நம்முடைய சன்னிதானங்களுக்கு பள்ளியில் சென்று வந்ததற்கு பின்பு அவர் தன்னுடைய தோட்டத்திற்கு சென்று ஏற்றங்களை இறைத்து வேளாண் தொழில் செய்திருக்கின்றார்கள். வேளாண் குடியிலே பிறந்தவர்கள். நீண்ட காலமாக அவருடைய தந்தையாருக்கு ஆண் குழந்தை பேறு இல்லை. ஆகவே அவர்கள் பக்கத்திலே இருக்கின்ற கரடு என்று சொல்லுகின்ற ரத்தினகிரி என்று ரத்தினகிரி என்று போற்றப்படுகின்ற திருத்தலத்திலே சென்று வேண்ட ரத்னகிரி பெருமானுடைய திருவருளால் தோன்றியவர்கள் நம்முடைய ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானந்த சுவாமிகள். அப்படி அவர்கள் ஏற்றமிருக்கின்ற பொழுது முருகப்பெருமானை நினைந்து பாடியதுதான் சண்முகமாலை. 100 பாடல்கள். இது காவடி சிந்து. அந்த காவடி சிந்தினுடைய அந்த இசையோடு அவர்கள் பாடியது சண்முகமாலை. ஏற்றமிருக்கின்ற பொழுது ஏற்றம் என்பது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். கவலைன்னு சொல்லுவாங்க. கவலைன்னா வருத்தம் அல்ல, கவலை ஓட்டுதுன்னு சொல்லுவாங்க. கவலை என்பது கிணறு இருக்கும், கிணற்றிலே 2 எருதுகளை பூட்டி அதில் இருந்து அதற்குரிய தண்ணீர் இறைப்பதற்குரிய கருவிகளை எல்லாம் தோல் அந்த டயரில் கருவிகளை அந்த இது செய்து பக்கெட் எப்படி நம்ம செஞ்சுட்டு இருப்பாங்க பழைய காலத்தில். அது போல் அந்த தண்ணீரை சென்று உள்ளே மோர்ந்து மேலே எடுத்து வந்து ஊற்று. அப்படி ஏற்றம் இறைக்கின்ற பொழுது அவர்கள் பாடியதாக இருப்பதுதான் சண்முகமாலை.
இன்றைக்கி யாருக்கும் தெரியாது, இன்னைக்கு கிணறே இல்லை. அப்படி இருந்தாலும் ஏற்றம் இறைப்பது இருக்காது, கவலை ஓட்டுதுன்னு சொல்லுவாங்க. அப்பொழுது அவர்கள் பாடியதாக இருப்பதுதான் இந்த சண்முக மாலை. இன்று பலர் இந்த பகுதியிலே இருக்கின்றவர்கள் காவடி எடுக்கின்ற பொழுது இந்த சண்முக மாலையை பாடிச் செல்லுகின்ற ஒரு மரபு இருந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய வாழ்விலே பல இடத்திலே முருகப்பெருமான் காட்சி கொடுத்து அருள் பாலித்திருக்கிறார். 100 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். 1857 அவதரித்த அவர்கள் 1956ஆம் ஆண்டு வரை சரியாக 99 ஆண்டுகள் 3-4 மாதங்கள் அவர்கள் இந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள். அவருடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டித்தான் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் இங்கு அவருடைய பெயராலே 1957ஆம் ஆண்டு நூற்றாண்டு விழாவையொட்டி ஒரு நடுநிலைப் பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக மேல்நிலைப் பள்ளியாக உயர்த்தி பள்ளிகளை அமைத்தார். அப்படி பாடிய அந்த பாடல்கள் உன்னையே தந்தைதாயெனக் கருதி உளங்களி கூர்ந்து நானிருக்க என்னையே வாதி போல நீ என் இடசெய்யில் யானின் செய்கேன் கன்னிகையின்ற கருணை வாருதியே கடுகியே மயில்மிசை வந்து தன்னியனாக என்னை ஆண்டருள்வாய் சரவணானந்த சண்முகனே. எனக்கு எத்தனையோ துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றாய், என்னுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கி எனக்கு பேரின்பமாகிய உன்னுடைய திருவருள் கிடைக்க வேண்டும். கடுகியே மயில்மிசை வந்து தான் எப்படி வரணும், மயிலில் வந்து கடுகியே மயில்மிசை வந்து தன்னியனாக என்னை ஆண்டருள்வாய் சரவணானந்த சண்முகனே, என்னை ஆண்டு எனக்கு அருள் பாலிக்க வேண்டும். மாற்றுயர் முன்னே முப்பழச் சுவையே மாணிக்க தீபமே தேவர் போற்றிய முதலே கிருவை வாருதியே புண்ணிய மூர்த்தியாம் அடுத்து குளித்து கேட்டிடும் தாரகத்தைச் சாற்றி முதல்வனார் என்னை ஆண்டருள்வாய் சரவணானந்த சண்முகனே என்று அவர்கள் அப்பொழுது அந்த ஏற்றம் இறைக்கின்ற பொழுது உள்ளே போயிட்டு வர்ற போது அவர்கள் எழுதியதாக இருப்பதுதான் அந்த சண்முக மாலை. அவர் திருச்செந்தூர் செல்கின்ற பொழுது இறைவனே அவருக்கு துணையாக வந்ததாக பல செய்திகள் எல்லாம் இருக்குது. நாளைக்கு அந்த செய்திகளை பார்ப்போம் என்று இந்த நேரத்திலே சொல்லி இந்த அற்புதமான பாடல்கள் இங்கு நூல் வடிவிலே இருக்கின்றது. எப்படி சண்முக கவசம் பாம்பன் சாமியில் அருளி இருக்கின்றாரோ கந்தசஷ்டி கவசம், அதுபோல சண்முக மாலையானது நமக்கு ஒரு கவசமாக நமக்கு வருகின்ற இடர்களையெல்லாம் நீக்கி அருளுகின்ற எளிமையான அருள் பாடலை தாங்கியதாக இருக்கின்றது. உன்னையே பாடு உன்னுரு கருது உன்பணியே நிதம்புரிய பொன்னை மாதரை பூமியை விளைந்தலையா புகழ் பரஞான மீதரை தந்து என்னை ஆதரித்தும் உபயதால் இன்னமும் உதவாதிருப்பது முருகையோ தன்னை நேர் முருகாய் என்னை ஆண்டருள்வாய் சரவணானந்த சண்முகனே என்று அவர்கள் போற்றியதாக இருக்கின்ற இந்த பாடல்கள் நாம் சஷ்டி என்று அல்லது செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள் கிருத்திகை போன்ற நாட்களிலே அந்த பாடலை பாடுகின்ற பொழுது முருகப்பெருமானுடைய பேருள் கருணை கிட்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, சிரவை சிங்காரவேலனுக்கு.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம். ஓம் சரவணபவ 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 ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம்.
பரம் சுகம் தரும் சாத்திர சாகரம் இதில் கரைந்திட மடாலயமே தலம். ஜடம் உணர்ந்திடும் இவ்வாழ் ஒரு சூனியம் நிஜம் உணர்ந்திட செல் கௌமார மடாலயம். ஜகம் புகழ் மடம் கௌமார மடாலயம். பணம் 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 என போட்டியிடும் மனம் கணம் நினை தினம் அது கூட்டிடும் மாணவம். மனம் மொழி உடல் இவை மூன்றுமே சேத்துனா மடம் சென்று தொழ நம் ஊழ்வினை போகுமே. ஜகம் புகழ் மடம் கௌமார மடாலயம் குகன் உறைந்திடும் அது புண்ணிய ஆலயம்.
ஒளி நிறைந்திடும் குருநாதரின் திருமுகம் வழிபட வழிபட ஞானம் சுடர்விடும். அவர் சொல்லும் சொல்லும் அவர் தரும் திருநீரெலா துய விளக்கிடும் ஒரு அருமருந்தாகிடும். அருசமயங்களும் ஒரு வழி பாதையே ஒரு பரம்பொருளே என உணர்ந்தாலுமே முகமின்றி வழிபட முடியாதெனவே ஆறுமுக கடவுளே முழு முதற் பொருளாய் வழிபடும் திருமடம் சிரவணபுரமடம். நம் குருநாதர்களாகிய தவ திரு ராமானந்த சுவாமிகள் தவ திரு கந்த சுவாமி சுவாமிகள் தவ திரு சுந்தர சுவாமிகள் தவ திரு குமர குருபர சுவாமிகள் பாதமே சரணம் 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 சரணம். ஜகம் புகழ் மடம் கௌமார மடாலயம்.
விபூதி தானம் கொடுக்குறவங்க எல்லாம் வந்து கொடுக்கலாம். யாருக்கு? ஓதுவாருக்கு தானம். ஏன்னா நல்ல தானம் கொடுக்கும். இத்தனை அடியார்களை பார்க்க முடியாது. ஒரு அடியார் வந்து புஸ்தகம் கேட்டார், விருத்தாச்சலத்திலிருந்து வந்து. நான் கொடுக்க முடியாம ஒரு புஸ்தகத்தை தூக்குவேன். அவர் ஆளை அடியார் வந்திருக்கிறாரா? இவரை கொடுத்துட வேணாம், கண்டுபிடிச்சுங்க. ஆமா, எல்லாம் சுத்தி கண்ணெல்லாம் இருக்கு.
அருளச் செய்த சண்முகமாலையிலே
ராமானந்த சுவாமிகள் ஒரு 3 பாடல் அருளியுள்ளார் சண்முக மாலையில். அற்புதமான எளிதில் என்ற ஒரு பெரிய விற்பனையில் வைக்கப்பட்டுள்ளது. வேண்டுபவர்கள்.
ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண, ஓம் சரவண பவ, ஓம் சரவண, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண. ஓம் சரவண பவ. ஓம் சரவண ஓம் சரவண பவ. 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 ஓம் சரவண.
முடியாதெனவே ஆறுமுகக் கடவுளை முழு முதற் பொருளாய் வழிபடும் திருமடம் சிரவணபுரமடம். நம் குருநாதர்களாகிய தவ திரு ராமானந்த சுவாமிகள் தவ திரு கந்த சுவாமி சுவாமிகள் தவ திரு சுந்தர சுவாமிகள் தவ திரு குமர குருபர சுவாமிகள் பாதமே சரணம் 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 சரணம். ஜகம் புகழ் மடம் கௌமார மடாலயம்.